சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மலர்கள் கொன்றையும் தும்பையும்தான். அதிலும் தும்பை பூ ஈசனுக்கு மிகவும் விருப்பமான பூ. வெள்ளை நிறத்தில் மிகவும் சிறியதாக இருக்கும் இந்த பூ சிவ பூஜைக்கு மிகவும் உகந்தது. இது மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்ததும் கூட. சிவபெருமான் ஏன் தும்பை பூவுக்கு தனது திருமுடியில் இடம் கொடுத்தார் என்கிற புராண கதையும் உண்டு. முன்பு ஒரு காலத்தில் தும்பை என்ற பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். சிவபக்தையான தும்பை ஈசனை குறித்து தவம் செய்து வந்தாள். அவளது தவத்தை மெச்சிய ஈசன் அவள் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என கேட்க, எல்லோருமே ஈசனின் திருவடி நிழலில்தான் இருக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் ஈசனை நேரில் தரிசித்ததால் ஏற்பட்ட பதற்றத்தில், ஐயனே எனது திருமுடியின் மீது உனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதில், உனது திருமுடியின் மீது எனது திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டு விட்டாள் தும்பை. ஈசனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிய, அப்போதுதான் ஈசனிடம் தான் கேட்ட வரம் தவறாகி விட்டது என புரிந்து, கடவுளே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் தவறாக கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என வேண்ட, கருணைக்கடலான ஈசன், தும்பையே உனது பக்தியின் பெருமையை விவரிக்க முடியாது. நீ அடுத்த ஜன்மத்தில் பூவாக பிறந்து எனது திருமுடியை அலங்கரிப்பாய் என அருள் புரிந்தார். அன்று முதல் 5 விரல்களைப் போன்ற இதழ்களைக் கொண்ட தும்பை பூ இறைவனுக்கு மிகவும் பிரியமானதாகிவிட்டது. எங்கும் கிடைக்கும் தும்பை பூவை கொஞ்சம் பறித்து அருகில் உள்ள sivan கோயிலில் கொடுத்து உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்வோம். மென்மையான பூக்களான தும்பைக்கு மன்னர்கள் காலத்தில் சிறப்பான இடம் இருந்தது. மன்னன் தும்பை பூ மாலை அணிந்துவிட்டாலே போருக்கு தயாராகி விட்டான் என்று பொருளாகும். சங்க இலக்கியங்களில் தும்பை பூச்சூடி போருக்குச் சென்ற மன்னர்களை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. ராவணன் போருக்கு புறப்பட்டபோது தும்பை பூ மாலை அணிந்து சென்றதாக கம்ப ராமாயணத்தில் எழுதியுள்ளார். ராவணனுக்கு எதிராக போர்க்கோலம் பூண்ட ஸ்ரீராமன் துளசி மாலை அணிந்து அத்துடன் தும்பை பூ மாலையும் சூட்டிக்கொண்டான் என்கிறார் கம்பர். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அன்று வரக்கூடிய தோஷங்களையெல்லாம் விலக்கக்கூடியது. செவ்வாய் பிரதோஷத்தில் அருகில் உள்ள சிவாலயம் செல்லுங்கள். நந்திதேவருக்கும் சிவலிங்க திருமேனிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். இதில் கலந்து கொண்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவன் எப்பொழுதுமே இயற்கையை விரும்பக்கூடியவன். இயற்கையான வில்வ இலை அல்லது பசும்பாலினை அபிஷேகத்திற்கு கொடுப்பதால் சகல நன்மைகளும் கிடைக்கும். எல்லாவற்றையும் விட தும்பை பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது 7 ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம ஹத்தி தோஷம் விலகும் என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.